இப்போல்லாம் நடக்கிறத பார்த்தாலே ரொம்ப பயமாக இருக்குங்க. ஒரு பொண்ணு கல்யாணமாகி 78 நாள்லே தன்னோட திருமண வாழ்க்கை பிடிக்கலன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறானா, இதெல்லாம் என்னதான் சொல்கிறது? இப்படி வந்து நம்ம புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. ரித்தன்யா அப்படின்ற பொண்ணு கவின்குமார் அப்படின்றவரை வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ரித்தன்யாவோட அம்மா அப்பா தன்னோட பொண்ணுக்காண்டி நாங்கள் விமர்சையாக திருமணத்தை வந்து நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு 300 பவுன் நகை போட்டு 70 லட்ச ரூபா கார் கொடுத்து ரொம்ப கிராண்டாக அந்த பொண்ணோட கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணோட திருமண வாழ்க்கை அந்த பொண்ணுக்கு சந்தோஷமாகவே அமையலைங்க. இவங்க திருமணம் பண்ணதுலேருந்தே இவங்களோட வாழ்க்கைக்குள்ளே நிறைய பிரச்சனை வந்திருக்கு. இதனால தானோ என்னமோ இந்த ரிதன்யா அப்படின்ற பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காரில் வந்து தென்னை மரத்துக்கு யூஸ் பண்ணுற மருந்தை வந்து குடிச்சு உயிரிழந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் தான் எல்லாருக்குமே அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதில் இந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு விபரீத முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்பியிருக்காங்க. அதில் அவங்க பேசின விஷயத்தை கேட்கும்போது தான் நம்ம எல்லாரோட மனதையுமே வந்து பதற வைக்குதுங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் இந்த மாதிரி முடிவு எடுத்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழி தெரியல, எனக்கு இந்த திருமண வாழ்க்கை சந்தோஷமாவே இல்லை, நானும் எவ்வளவோ நாள் போராடி பார்த்துட்டேன், ஆனால் என்னால் தாக்கு பிடிக்க முடியல, இவங்க அப்படிதான், இவங்க மாறவே மாட்டாங்க, இவங்க கூட இன்னும் நான் வந்து போராட முடியாது, நான் இந்த ஒரு விபரீதமான முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னா இதுக்கு காரணம் என்னோட கணவர் கவின்குமாரும் அவங்களோட அம்மா அப்பாவும் தான். அதனால் இந்த ஒரு விஷயத்த நீங்கள் கவனமாக வந்து பார்த்துக்கோங்க, என்னோட முடிவுக்கு அவங்க தான் காரணம், என்னை மன்னிச்சிருங்க அப்பா, என்னை மன்னிச்சிருங்க அம்மான்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து பேசி வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த வாய்ஸ் மெசேஜ் தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகி எல்லார் மனசுலையுமே ஒரு மிகப்பெரிய சங்கடத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த ஒரு வாய்ஸ் மெசேஜை கேட்கும்போது நமக்கே இவ்வளோ சங்கடமாக இருக்கே, அந்த பொண்ணை பெற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு சங்கடமாக இருந்திருக்கும். இதில் தப்பு அவங்க மேலே தாங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஆல்ரெடி திருமண வாழ்க்கை வந்து சந்தோஷமா இல்லை, என்னை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி பொண்ணுங்க அம்மா அப்பா கிட்ட போய் சொன்னால் அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் ஆட்டா அப்படி இப்படின்னு தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்டுட்டு அந்த பொண்ணும் ரொம்ப நாள் பொறுத்து பொறுத்து பார்த்துருக்காங்க. ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்களால வந்து பொறுத்துக்க முடியல. இதனால தாங்க இந்த மாதிரி ஒரு விபரீத முடிவு வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயத்தை நினைக்கும் போது ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவங்க நிறைய விஷயங்கள் வந்து செய்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி அந்த பொண்ணோட திருமண வாழ்க்கை வந்து சரியாக அமையாமல் இந்த மாதிரி ஒரு விபரீத முடிவை வந்து எடுக்க வச்சிருச்சு. இப்போ இதுக்கப்புறம் மற்ற மற்ற பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக வந்துருக்கணுங்க. ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கும்போது அந்த பையன்கிட்ட வந்து காசு இருக்கா பணம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பையன் நல்லா குணத்தோட இருக்கானா, தன்னோட பொண்ணை நல்லா வச்சு பார்த்துக்குவானா அப்படின்றத பார்த்து கட்டி கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு.